ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் விவேக், படிப்பு பிஇ மெக்கானிக் முடிச்சுட்டு சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 28/12/1996. பிறந்த நேரம் 6:16 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு 4ல் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் வெங்கடாச்சலம், தாயின் பேர் விசாலாட்சி. போயர் சமுதாயத்தில் கோடாலி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்திரம் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தீபக், படிப்பு MBA முடிச்சுட்டு பெங்களூர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 11/5/1999. பிறந்த நேரம் 4:27 PM. ராசி மீனம், நட்சத்திரம் புரட்டாதி. இவங்களுக்கு 2ல் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பையன்தான். தந்தை பேர் பூபதி, தாயின் பேர் சாந்தி. போயர் சமுதாயத்தில் பீட்டார்வால் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலி இடம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாவும் கொஞ்சம் ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய பொண்ணாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு பிடெக் ஐடி முடிச்சுட்டு இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 7/11/1994. பிறந்த நேரம் 8:28 PM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் சந்திரசேகரன், தாயின் பேர் ஜோதி. போயர் சமுதாயத்தில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி மதுரை. சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலியடை 8 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மணிகண்டன், படிப்பு பிஇ முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 8/11/1987. பிறந்த நேரம் 11:10 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இவங்களுக்கு 4ல் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சின்னசாமி, தாயின் பேர் ராணி. போயர் சமுதாயத்தில் சேமங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, 35 சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிஷோர்குமார், படிப்பு பிஇ முடிச்சுட்டு டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 7/11/1997. பிறந்த நேரம் 11:45 PM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் மனோகரன், தாயின் பெயர் நிர்மலா. போயர் சமுதாயத்தில் ராசகுலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்துரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபாகரன், படிப்பு MSc IT முடிச்சிருக்காங்க. பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாங்க ஐடியில். மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 16/7/1992. பிறந்த நேரம் 11:10 AM. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு 8ல் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் முருகன், தாயின் பேர் வசந்தி. போயர் சமுதாயத்தில் ராசகுலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பிரேம்குமார். படிப்பு பிஎஸ்சி முடிச்சுட்டு இப்போ சென்னை ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 19/7/1996. பிறந்த நேரம் 6:01 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் சிவராமன், தாயின் பெயர் கோமலா. போயர் சமுதாயத்தில் சேமங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சிறுமுகை. சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, காலி இடம் 3 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூபதி ராஜா. படிப்பு பிஇ ஆட்டோமேஷன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 10/3/1991. பிறந்த நேரம் 2:45 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா 3 பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சண்முகம், தாயின் பேர் சாந்தாமணி. போயர் சமுதாயத்தில் உப்புக்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்திரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு 10th 12th படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. ஆலாங்குளம் ஈஞ்சங்குளம் பொருத்த வராதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பெயர் மதன். பிடெக் ஐடி முடிச்சிருக்காரு. இப்போ பெங்களூர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 55,000. பிறந்த தேதி 15/2/1995. பிறந்த நேரம் 2:44 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சக்திவேல், தாயின் பேர் சகுனிதா. போயர் சமுதாயத்தில் உப்புக்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கிருஷ்ணகிரி. சொத்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, வாடகை ஒரு 10,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.